ஏ ரிங்க ரிங்கா ரிங்க ரிங்கா ரிங்க ரிங்கா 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 ரே. ஏ ரிங்க ரிங்கா ரிங்க ரிங்கா ரிங்க ரிங்கா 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 ரே.
ஏய் என்னடி வசந்தி, என்ன அங்க ஒரே ஆட்டமா இருக்குது? என்னடி ரொம்ப சந்தோஷமா இருக்கிறியா என்ன?
மோ நீ என்ன பண்ணிருக்கிறாங்க? மேலே ஏறி நின்னுக்கின ஒட்டை அடிக்கிறியா என்ன? இல்லை மேலே காசு கீசு ஒலிக்க வச்சுக்கிறியா? மேலே நின்னுக்கிற
க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறேன்டி, இருட்டி வரேன்.
க்ளீன் பண்ணுறியா? சரி சரி, வா வா வா, பொறுமையா வா. மா இன்னைக்கு வைஷ்ணவி இல்லைம்மா, வெளியே போகலாம், பார்க்குக்கு போகலாம். இன்னைக்கு சண்டே இல்லைம்மா, அதனால் வெளியே போகலான்னு சொல்லிக்கிறாம்மா. நான் வரேன்னு சொல்லிட்டு வந்துக்கிறேம்மா. நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஏண்டி அப்பா கிட்ட சொல்லணும்லடி, சொல்லிட்டு இரு, நான் என்ன சொல்றேன்னு கேட்டு சொல்றேன், இருடி.
மா நான் காலையில் ஏந்தோடனே அப்பா கிட்ட சொல்லிட்டேன். உங்ககிட்ட தான் நான் இப்போ சொல்கிறேன், அவருக்கு முன்னாடியே சொல்லிட்டேன் நான்.
அப்படியா? சரி சரி, சாப்பிட்டுக்கு என்ன செஞ்சு தரேன் இரு, எடுத்துன்னு போவேன். அங்கே போய் என்ன பட்னியா கிடப்பியா?
மாமா நீயும் வாமா, ஜாலியாக போயிட்டு வரலாம் வாமா.
சரி என்ன கூப்பிட்ற வான்ட்டு நான் வரணும்னா அதை வீட்டில் கொஞ்சம் வேலை கிடக்குதுடி, அதெல்லாம் நான் முடிச்சிட்டு தான் வரணும். சரி நீ இப்போ உன் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லு, வைஷ்ணவி கிட்ட, அம்மாவும் வரேன்னு சொன்னாங்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண சொன்னாங்கன்னு சொல்லு. நான் அப்பா கிட்ட போய் சொல்கிறேன் அதுக்குள்ள.
மா நீ அவன்கிட்ட சொல்லி வச்சிருமா, என் தம்பிக்கிட்ட. அவன் வந்து சும்மா என்னை கலாய்ச்சின்னு இருப்பாம்மா ரோட்லலாம் வந்து.
முதல் நீ போவாத அவன் பேச்சுக்கு, நீ நான் ஒழுங்கு மாதிரி நீ அவனை சொல்லின்னு இருக்கிற, நீ முதல் நீ போவாத, அப்புறம் அவன் வரமாட்டான்.
ஆமாம், உனக்கு எப்பயுமே அவன் சப்போர்ட்டு தான் நீ பண்ணின்னு இருப்ப. என்னை கேட்கவே மாட்டேன், நீ போமா. நீ வைஷ்ணவி என்ன பண்ணுறா?
ஏமா எதுக்கு கேக்குற? காலையிலே வந்துட்டுக்கிறியே, நாத்திக்கிழமை அதுமா இந்த பக்கம்.
சரிதான் சரிதான், காலையிலே அவளை பார்க்கலான்னு வந்தா உன் முகத்திலே முழிச்சேன் நான். ஒன்றும் இல்லை, சும்மா பேசலான்னு வந்தேன் அவகிட்ட. இன்னைக்கு நாங்கள் வெளியே போகிறோம், தெரியும்ல உங்களுக்கு, சொன்னாதானே?
ஆ சொன்னா சொன்னா, வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டு தான் கிளம்பணும்னு சொல்லியிருக்கேன் நானு.
அப்பனா போய்தே போயிடும் போலகுதே இது சொல்கிறத பார்த்தா.
ஏமா பேசினா இருக்கிற, நான் திரும்பி திரும்பி நிக்கிறியே, தும்பல என்ன வருதா என்ன?
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. வைஷ்ணவி இருக்காளான்னு திரும்பி பார்த்தேன்.
ஏமா உன் ஃப்ரெண்டு வந்து நின்னுக்கிறா பாரு, வா வந்து என்னன்னு கேட்டுட்டு போ. சொல்லுடி, என்னடி எங்க மாமியார் கூட ஜாலியா பேசி இந்த பொழுது?
ஆமாம், அவங்களுக்கு மேலே நீ இருப்படி, நான் என்ன ஜாலியாக பேசுகிறேன். என்னடி வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சா? வேலையெல்லாம் செஞ்சுட்டு பிறகு தான் உன்னை அனுப்புவேன்னு சொல்லி சொல்கிறாங்களேடி.
ஆமா ஆமாண்டி, இன்னைக்கு அதுக்குன்னே காலையில சீக்கிரம் எழுந்து இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சிட்டு தான் போகணும்னு சொல்லிடுச்சு. காலையிலே சொன்னேன் ஏன் எங்கள் மாமியார் கிட்ட இந்த மாதிரின்னு சொல்லிட்டு, நானும் வரேன் நானும் வரேன் துடி.
ஏய் அவங்கெல்லாம் வந்தால் ஜாலியாகவே இருக்காதுடி, அவங்கள எதுக்குடி கூப்பிடுற?
ஆமாம், நான் தான் வெத்தலை பாக்கு விற்கிறேன், நான் கூப்பிட்றேன்.
ஏய், எதனா சொல்லி கழட்டி விட்டுட்டு வாடி, அவங்களாம் வந்தால் ஜாலியாகவே இருக்காதுடி.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பே கிடையாதுடி.
அடி போடி, உன்னை சொல்லி குத்தமில்லை, என்னை சொல்லி குத்தமில்லை, போடி போடி போடி. சரிடி, சாப்பாடுலாம் செய்கிறல, கொஞ்சம் நிறையா போட்டு எடுத்துக்கின்னு வா. நல்லா பெரிய கட்டை பேக் நிறையா போட்டுக்கினேன். இங்கே எதனா ஸ்நாக்ஸ் இருந்தால் எல்லாமே எடுத்துக்கினேன் வச்சுக்கின்னு வா. ஒன்றும் இல்லாத வெறும் கட்டை பேக்கை தூக்கின்னு வர போகிற, வெறும் பர்ஸ் எடுத்துக்கின்னு சாப்பிட்றதுக்கு எடுத்துக்கின்னு வா, சரியா?
சரி சரிடி, போட்டு எடுத்துட்டு வரேன்டி.
ஏய், இன்னைக்கு ஜாலி ஜாலி, நம்ம இன்னைக்கு ஜாலியா விளையாட போறோம். ஆமா, நம்ம ஜாலியா விளையாட போறோம்.
ஏய், இங்கே பாருடி, நம்ம இதெல்லாம் பார்க்கும்போது சின்ன வயசு ஞாபகம் வருதுல்லடி.
ஆமா ஆமா, இவளுங்க இன்னும் சின்ன வயசு ஞாபகத்திலே இருப்பாளுங்க போல.
ஆமா, அவங்க இன்னும் சின்ன பிள்ளைங்க தானே, இதுல என்ன இருக்கு? ஏய் நடங்க நடங்க பசங்களா, நடங்க, இன்னும் கொஞ்சம் தூரம் நடக்க வேண்டியது இருக்கு. இங்கேயே நின்று நின்றா எப்படி? போ முன்னாடி போ.
ஏ பாட்டு ஒண்ணு பாடலாம்டா, காத்து மேல பாட்டு.
ஆ பாடலாம் பாடலாம் பாடலாம். காற்று மேலே, காற்று கீழே, காற்று சைடில், காற்று ரைட்டில், காற்று அடிக்குது காற்று அடிக்குது, வீட்டு மேலே காற்று அடிக்குது, காற்று சைடில் அடிக்குது.
காத்து மேல, காத்து கீழ, காத்து சைடுல, காத்து ரைட்ல, காத்தடிக்குது காத்தடிக்குது, வீட்டு மேல காத்தடிக்குது, சைடுல பார்த்தா காத்தடிக்குது. ஏடா இந்த பாட்டு கூட உங்களுக்கு தெரியாதாடா? நான் பாருங்க கேளு. காத்தடிக்குது காத்தடிக்குது, காத்து மேல காத்தடிக்குது, எங்க பாரு நாத்தடிக்குது, பக்கத்துல நாத்தடிக்குது, அப்படி வரும்டா.
ஏண்டி இது என்னாடி, உங்க மாமியார் அந்த பாட்டே நாத்தடிக்குதேடி, இது என்னாடி இது?
ஆமாண்டி ஆமாண்டி, அப்படி தண்ணி பண்றாங்க. ஏமா நீங்க காத்தடிச்சதுலாம் போதும், வாங்க, டைம் ஆகுது, நேரத்தோட கிளம்பலாம் வாங்க. வெயில் ஆகுதுல்ல, என்ன இது இப்படி கூத்தடிச்சுக்கிறீங்க?
சரி, எங்க கையில ரெண்டு பேர் பேக் வச்சிருந்தீங்க, பேக் காணோம், எங்க வச்சிருக்கீங்க நீங்க?
அத்தை கை வலிக்குதுன்னு இப்போதான் அத்தை நானும் வசந்தி அவங்க அம்மாவும் அங்கே வச்சோம் பேக்கை, அதை எடுத்துட்டு வர இருங்க. அக்கா இந்தாங்க, புடிங்க பேக்கை புடிங்க. ஆ குடுமா குடுமா கொண்டா.
டே அங்க போறடோ, சர்க்கா மரம் வந்துடுச்சு.
டேய் அங்கே பாருங்கடா, சர்க்கா மரம் வந்துருச்சு.
பசங்களா போங்க போங்க, போய் பார்த்து பொறுமையாக விளையாடணும், பார்த்து விளையாடணும். கல் எதனா இருக்கும் கீழே, சரியா?
ஆமா, கீழே கல்லு மண்ணெல்லாம் இருக்காதாம்மா?
இருக்கும் தாம்மா, அதான் பார்த்து விளையாட சொல்கிறேன்.
ஆ சரி சரி சரி, பத்திரமா விளையாடுங்க.
ஏய் வைஷ்ணவி, அங்க பாருடி, ஊஞ்சல்லாம் இருக்குது, அங்க போய் நம்ம விளையாடுவோம் வாடி.
வாங்க வாங்க, நான் ஃபஸ்ட்டு போகிறேன்ப்பா.
டேய் இங்கே பாருடா, நான் சறுக்கிறேன்.
வா, நான்
விளையாடலாம்.
நான் ரொம்ப ஜாலியா இருக்குதுண்ணா.
ஆமாடா ஆமாடா, வாடா திரும்பியும் விளையாடலாம்.
ஏன்டி போய் விளையாடு, நீ வந்து இங்க வந்து உட்காந்துக்கணும் எங்க கிட்ட.
இல்லை அத்தை, நீங்கள் உட்காந்து நிற்கிங்க தனியான்ட்டு வந்தேன். பசங்க அங்கே விளையாடி நிற்கிறாங்க. ஏம்மா கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆகுதே, எதுவும் விசேஷத்தை இல்லையா? இல்லைம்மா, இன்னும் அதெல்லாம் இல்லை. இருந்தால் அவங்கக்கிட்ட சொல்ல மாட்டேனா?
ஆ சொல்லுவா சொல்லுவா, அதெல்லாம் இருந்தா தானே சொல்லுவா. இது இல்லைன்னா எப்படி சொல்லுவா? சரிம்மா தாமரை, ஏன் இன்னும் வசந்திக்கு இன்னும் எதுவும் கல்யாணம் பண்ணாதகிற? எதனா பார்த்து நல்ல இடமா பார்த்து முடிக்கிறது தானே?
இல்லை இல்லை, அவங்க அப்பா தான் வந்து சின்ன பொண்ணு வேணாம், இன்னும் ஒரு வருஷம் போட்டோம் அப்படின்றாரு. அவர் சொல்கிறது தானே அப்புறம் நம்ம கேட்க முடியும்.
அதெல்லாம் கரெக்ட் தான். அவ கூட படிச்சவ தானே வைஷ்ணவி, அவளுக்கு மட்டும் முடிச்சில்லையா காலகாலத்தில்? அதனால தான் கேட்குறேன். சரி, உன் பொண்ணு காலையில் ஏந்து அந்த வாசலை கூட பெருக்க மாட்டேன்றா, வீட்டில் எப்படி இருக்கிறா? வேலை செய்கிறாளா இல்லையா? எனக்கு அதுவே டவுட் ஆகுது அவ மேலே. விளையாட்டுத்தனமாக இருக்கிறா, இப்படி இருந்தா எப்படி?
இல்லை இல்லை, அவளும் பொறுப்பான பொண்ணு தான். என்ன ஒன்று கொஞ்சம் விளையாட்டுத்தனமாக இருக்கிற, அது ஒன்று தான். செய்கிறா செய்கிறா, வீட்டில் வேலையெல்லாம் செய்கிறா, நான் சொல்லின்னு தான் இருக்கிறேன்.
ஆ செய்யறான்னு சொல்கிறேன். ஆனால் ஒரு நாளும் நான் அவ தொடப்பத்து பெருக்கி பார்த்தது இல்லையே.
வாசல்லாம் அவள் பெருக்க மாட்டா, நான் தான் பெருக்குவேன். வீட்டில் இருக்கிற வேலை தான் அவள் செய்வா.
ஆ சரி சரி, ஏதோ ஒன்று நல்லது கெட்டது பார்த்து அவளுக்கு ஏதோ ஒன்று செய்யுங்க. இருக்க சின்ன பொண்ணாவே.
ஆ சரி சரிங்க சரிங்க.
நலம் நலம் அறியாவல், இம் நலம் நலம் அறியாவல், நீ எங்கு சுகமே, அங்கே என்ன பேச்சு நடக்குது? ஏய் வைஷ்ணவி, என்னடி அங்கே வெட்டி கதை பேசினுங்கிற? இங்கே பாரு.
வெட்டி கதையா? உன் கதை தான் இங்கே நடந்துருக்குது. வா வந்து என்னன்னு நீயே கேளு வா.
ஏ வாடி, கொஞ்ச நேரம் ஊஞ்சலில் விளையாடலாம். உங்கள் அத்தையும் எங்கள் அம்மாவையும் அந்த பக்கம் போய் உக்கார சொல்லலாம். வாடி ஏந்திரி. ஏம்மா போய் கொஞ்ச நேரம் அந்த பக்கம் உக்காருமா, நானும் வைஷ்ணவி கொஞ்ச நேரம் இங்கே விளையாண்டுக்கிறோம் போம்மா.
சரி வாங்க, நம்ம அங்கே கொஞ்ச நேரம் போய் உட்காந்துக்கலாம். பசங்க கொஞ்ச நேரம் விளையாட்டும்.
ஆமாம், இன்னும் சின்ன பொண்ணு நினப்பு மனசுல. விளையாட்டுமா? சரி விளையாட்டு விளையாட்டும், வாங்க அப்படி போகலாம் நம்ம.
ஊஞ்சலில் விளையாடும் போது ஜாலியாக இருக்குல்லடி.
நம்ம ஸ்கூலில் விளையாடுவோமே, அதான் ஞாபகத்து உனக்கு?
ம் ஆமாம் ஆமாம் ஆமாடி. அதெல்லாம் 90s kids காலம்ல.
அதெல்லாம் 90s kids காலம்ல.
பாருடி, ரெண்டு பேரும் ஒன்றா சொல்கிறோம்.
சரி, கொஞ்ச நேரம் விளையாட்டு போய் சாப்பிட்லாம் வாடி.
நானே சொல்லலாம்னு நினச்சேன், நீ சொல்லிட்டியா? Super super super. சரி, நானே கேட்கணும்னு நினச்சேன், என்ன பேசியிருந்தாங்க உங்கள் அத்தை அம்மா நேரம் எங்கள் அம்மா கிட்ட?
அதுவா, உனக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வைக்கணுமா, அதை தான் சொல்லின்னு இருந்தாங்க.
ஏன்டி உங்கள் மாமியாருக்கு வேறு வேலையே இல்லையாடி? ஊர் கதை பேசத்தான் எப்பவுமே வேலையா அவங்களுக்கு?
ஆமாம் ஆமாம், நீ சொன்னாலும் சொல்லாகட்டி அதுதான் உண்மை. என்ன பண்ணுறது, பழகிச்சு பொழுகுது அவங்களுக்கு. அவங்க சொல்கிறாங்க, நீ தொடப்பேத்தி பெருக்கி அவங்க பார்த்தது இல்லையாண்டி? ஏன்டி ஒரு நாளாச்சும் வந்து சும்மா வச்சு பெருக்கிறது இல்லை, வெளியே வந்து வாசலாச்சும் பெருக்கலாம்ல.
ஏன்டி உன் மாமியார் பார்க்கணுன்ட்டு நான் வந்து வாசல் பெருக்கணுமா? எங்கள் அம்மா பார்க்கணுன்னே நான் பெருக்க மாட்டேன் வாசலில்.
அடி போடி, உன்னாலாம் திருத்த முடியாதுடி பொண்ணே. அவங்க சொல்கிற மாதிரி தான் நீயும் நடந்துக்கிற.
சரி சரி விடு, அந்த டாபிக் விடு. வா சாப்பிட்லான்னு சொன்னியே, இன்னும் கொஞ்ச நேரம் விளையாட்டு போகலாமா, என்ன சொல்கிற?
ம் சரி சரி சரி.